சொல்லி கேக்குதடி, நான் காவலுக்கு மட்டுமில்லடி. சக்கரை கட்டி அடுத்த மீனா வட்டி.
என்னப்பா எங்காலும் முட்டி தூக்கிட்டு போய் பாண்டி மீற கட்டிய போல அந்த மரத்தை அந்த அந்த வேகமா போறோம்.
செல்லக்கு செல்லக்கு சேல அத கட்டிக்கிட்டாலே இல்லாம வாழ்ந்தென்ன லாபம்?
ஏற சொன்னா காலுக்கு ஏறுறா அங்கிட்டு இங்கிட்டு.
குத்தாலம் தேவையில்லை, நீ சிரிச்ச சாரல்.
அடுத்தபடியாக உன்னுடைய பேர் என்ன? நீ ஏறுற மரம் நேரம் பக்கமா ஏறுற. டேய், நீ நீ ஏறுற போதுங்க. ஏறுவாரு மரத்துல. இப்பதான் குளிச்சுட்டு நீட்டா வந்திருக்காங்க. மரத்துல ஏறி அவனுக்கு தான் சேரு பிரைஸ் அவனுக்கு தான். இதே பாருங்க பாட்டு எப்படி போடுற பாருங்க. மைசூர்காரன் கோழி கறி குழம்புன்னு போடுறான். அதனால போட்டு சாப்பிட்டுட்டே இருக்காங்க. என் பாட்டு இங்க
கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு. கோழிக்கறி
வாங்கப்பா.
கோழிக்கறி குழம்பு கொதிக்குது திரும்பு. கோழிக்கறி குழம்பு.
Pudupatti P K K C team எங்க இருந்தாலும் நாடாமடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு
வாசல் வந்து போயா. வாசல் தாண்டி
ஏய் யார?
நீ பாடு பாடு சக்க பாடு.
ஏதோ சொல்லாமலே என்ன செய்வோம் என
<laughs>
ஏறா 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 ஏறா.
மரத்தை எங்கேயோ ஏற்றி விட்டுறாங்க. தலைவனோட மரத்தை வெட்ட
தூக்கிறா தூக்கிறா. இவெல்லாம் மேலே ஏற மாட்டாங்கடா, சும்மா தூக்கிற வலிட்டு கீழே வந்துருவாங்கடா. அவன் தானே கீழே இறங்கிடுவான்டா விட்றான்.
மரத்தை சுத்தி யாரும் நிக்காதீங்க. உட்காருங்க. வச்சு.
டேய்.
இது நகை வச்சிருக்கா பில்லு எறிஞ்சா இளந்தண்டல் கவுண்டியை பூரா அவனை நின்னுக்குங்க. நகத்தை வெட்ட சொன்னா வெட்ட மாட்டேங்கிறாங்க.
ஐயோ, இது எங்க வண்டி? ஜாலி கோழி பியா ஜலாலே வாத்து பியா தேனே ஜாட்டிக்கியா பலாலே தாளிக்கியா கியா கியா.
ஐயோ ஐயோ, நான் என்ன செய்வேன்? யாருக்கு போய் சொல்லுவேன்? ராமா ஐயா, அப்படி ஈஸ்வரா.
ஏய், ஏறாரு பாருங்க, ஏய், ஏய், மரத்தை பாத்துக்கிறாங்கடா.
சாஸ்திரி யாரு? அறநிலையத்துறை ஆபீசர். பண்டாரமா பார்த்த என்னை கோட்டு சூட்டோட பார்த்தவன அடையாளம் தெரியல. உனக்கு யாருன்னு?
ஏ கமிட்டி பூரா பக்கத்துல நின்னுங்க, வாழை மரம் சாயுது.
Mister Pichumani, you respect take respect. என்னுடைய ராஜினாமா கடிதம், என்னுடைய ராஜினாமா கடிதம், என்னுடைய ராஜினாமா கடிதம்.
அவராப்ப அவர் ஏறுறாரு. முஸ்லிம்னால ஏற முடியாது.
பெரிய வேலை பஞ்சப்படி பயணப்படி கொடுத்துட்டியே.
மரம் வந்து நாங்க.
ஆற்றான சுண்டலுக்கும் பொங்கலுக்கு தானே என்னை வேலை வாங்குனீங்க.
ஏய் ஏய், ஏறுப்பா, கை கட்டுங்களா, கொண்ட ஏறுங்களா. ஏய், கையில என்ன பணமா வச்சிருக்கீங்க? கட்டுங்களா. என்னடா பாயிறாங்க மரத்துல? ஏய் டேய், பையன் ஏறுறா.
ஏய் புளிய மரம் ஏறி வாடா நீ ஃபர்ஸ்ட். டேய் ஏய் இருங்கப்பா, வீரர்கள் நின்னுங்க, எண்ணெய் போட்டுக்கிறோம். ஆனா கொண்டு வா டக்குன்னு மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு போற மாதிரி போறாங்க ரெண்டு பேரும். ஏய் மரத்தை கிள்ளி ஏறாங்கடா. ஏட்டா எங்கால் மரத்துல ஏறிட்டா. எங்கால் மரத்துல இருந்து இறங்குறவன அப்படியே கூட்டு வந்துருங்க விநாயகருக்கு. ஏய் தூக்கிட்டு வாங்கப்பா, இறங்கி கூட்டு வாங்கப்பா. ஏய் ஏய் இறங்கி கூட்டு வாங்கப்பா அவனை. விநாயகர் கோயிலுக்கு, விநாயகர் கோயிலுக்கு கூட்டு வாங்க, விநாயகர் கோயிலுக்கு. ஏ அடுத்து முட்டை அடிக்கிறதுக்கு ரெடியா இருங்க. நான் நம்மள போய் உட்கார வச்சு சாமி கும்பிட்டு வர்றேன்.